சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்தித்திருக்கின்றேன். இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், 20 ஹிஸ்புல்லா போராளிகளை தீர்த்து கட்டிய இஸ்ரேல், பலஸ்தீன பிரச்சினை குறித்து கவலை இல்லை, கைவிரித்தது சவுதி, பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வருவதற்கு போர் சிறந்த வழி அல்ல அமெரிக்கா, லெபனான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களை உடனடியாக நிறுத்த வேண்டும் பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சர் அழைப்பு. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். கடந்த வெள்ளிக்கிழமை நடந்த தாக்குதலில் 20க்கும் மேற்பட்ட ஹிஸ்புல்லா உறுப்பினர்கள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் புதிய தகவல் ஒன்றை தெரிவித்துள்ளது. பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் குறிவைக்கப்பட்ட ஷேக் நபில் குவாக் கொல்லப்பட்டதை ஹிஸ்புல்லா உறுதிப்படுத்தியுள்ளது. இஸ்ரேலிய ராணுவம் வெள்ளிக்கிழமை தாக்குதலின் போது பல்வேறு நிலைகளில் உள்ள 20க்கும் மேற்பட்ட ஹிஸ்புல்லா உறுப்பினர்களை கொன்றதாக கூறுகிறது. டெலிகிராமில் ஒரு அறிக்கையில் கொல்லப்பட்டவர்கள் நஸ்ரெல்லா கொல்லப்பட்ட கட்டடத்தில் இருந்ததாகவும் இவர்கள் குழுவிற்கு வெவ்வேறு நடவடிக்கைகளை நிர்வகிப்பதாகவும் ராணுவம் கூறியது. இஸ்ரேல் ராணுவம் கொல்லப்பட்டதாக கூறியவர்களில் பின்வருவன அடங்குவார்கள். அலி ஹராக்கி, இவர் ஹிஸ்புல்லாவின் தெற்கு முன்னணியின் தளபதி ஆவார். இப்ராஹிம் ஹூசைன் ஜாயினி, இவர் நஸ்ரல்லாவின் பாதுகாப்பு பிரிவின் தலைவர் ஆவார். சமீர் தௌபிக் திப், இவர் நஸ்ரல்லாவின் நீண்டகால நம்பிக்கையாளர் ஆவார். அபேத் அல் அமீர் முகம்மது சப்லினி, இவர் ஹிஸ்புல்லாவின் படை கட்டமைப்பின் தலைவர் ஆவார். அலி நாஃப் அயூப், இவர் ஹிஸ்புல்லாவின் ஃபயர் பவரின் ஒருங்கிணைப்பாளர் ஆவார். பலஸ்தீன பிரச்சினை குறித்து தங்களுக்கு எந்த கவலையும் இல்லை என்று சவுதி அரேபியாவின் இளவரசர் கூறியுள்ளதாக அட்லாண்டிஸ் இதழ் செய்தி வெளியிட்டுள்ளது. மத்திய கிழக்கில் இஸ்லாமிய நாடுகள் பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நிற்கும் நிலையில் சவுதி அரேபியாவின் இந்த நிலைப்பாடு கவனம் பெற்று வருகிறது. இஸ்ரேல் பலஸ்தீனம் இடையே அமைதியை ஏற்படுத்த அமெரிக்கா சார்பில் அதன் வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பயணித்து தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். அவ்வாறு கடந்த ஜனவரி மாதம் சவுதி அரேபிய இளவரசர் முகமது பின் சல்மானை சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது பலஸ்தீன பிரச்சினை குறித்து பிளிங்கன் கேள்வி எழுப்பியுள்ளார். அப்போது பலஸ்தீன பிரச்சினை குறித்து தனிப்பட்ட முறையில் எனக்கு எந்த கவலையும் இல்லை, ஆனாலும் சவுதி மக்கள் அந்த பிரச்சனையை முக்கியமானதாக பார்க்கின்றனர். சவுதி அரேபியா மக்கள் தொகையில் 70% பேர் இளைஞர்களாக உள்ளதால் அவர்களை இந்த விவகாரம் ஈர்த்துள்ளது என்று தெரிவித்துள்ளார். மேலும் பலஸ்தீனத்தில் போர் நிறுத்தம் ஏற்படுவது குறித்து பிளிங்கன் எழுப்பிய கேள்விக்கு போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் சவுதி அரேபியா எந்த விதத்திலும் தொடர்பு படக்கூடாது என்று தெரிவித்துள்ளதாக அட்லாண்டிஸ் இதழ் கூறியுள்ளது. இந்த நிலையில் அட்லாண்டிஸ் செய்தி சற்று மிகைப்படுத்தப்பட்டுள்ளது என்று கூறியுள்ள சவுதி உயர் அதிகாரி ஒருவர் அதை முற்றிலும் மறுக்காதது குறிப்பிடத்தக்கது. வடக்கு இஸ்ரேலில் உள்ள மக்களை வீடுகளுக்கு திரும்பப் பெறுவதற்கான முழுமையான போர் வழி அல்ல என்று அமெரிக்கா கூறுகிறது. அதன்படி ஹிஸ்புல்லா அல்லது ஈரானுடன் முழுமையான போரை நடத்துவதன் மூலம் நாட்டின் வடக்கில் உள்ள மக்களை பாதுகாப்பாக தங்கள் வீடுகளுக்கு இஸ்ரேல் திரும்ப பெற முடியாது என்று வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் யான் கிர்பி கூறினார். அடுத்து லெபனானில் சரியான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னவாக இருக்கும் என்பது குறித்து இஸ்ரேலுடன் அமெரிக்கா பேசி வருவதாகவும் கிர்பி மேலும் தெரிவித்தார். இவ்வாறான பேச்சுவார்த்தைகள் இருந்த போதிலும் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் நிர்வாகம் இஸ்ரேலுக்கு பில்லியன் கணக்கான டாலர்கள் மதிப்புள்ள ஆயுதங்களை மாற்றுவதற்கு ஒப்புதல் அளித்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. காசாவை அழிப்பதிலும் லெபனான் மீது குண்டு வீசுவதற்கும் அமெரிக்கா உடந்தையாக இருப்பதாக குற்றம் சாட்டி இஸ்ரேலுக்கு ஆயுத பரிமாற்றங்களை நிறுத்துமாறு அமெரிக்காவை விமர்சகர்கள் கோரியுள்ளனர். ஆயுதங்களை வழங்குவது இஸ்ரேலின் சாத்தியமான ஆதாரமாக உள்ளது. ஆனால் அமெரிக்க நிர்வாகம் போர் நிறுத்தத்தை உறுதிப்படுத்த மறுத்துவிட்டது என்பதையும் அவர்கள் குறிப்பிடுகின்றனர். அடுத்து லெபனான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சர் அழைப்பு விடுத்துள்ளார். பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சர் ஜீன் நோயஸ் பாரோட் தற்போது லெபனானில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஒரு வாரத்திற்கு முன்பு இஸ்ரேல் தனது தாக்குதலை அதிகரித்த பிறகு அந்த நாட்டிற்கு விஜயம் செய்யும் முதல் மூத்த வெளிநாட்டு ராஜதந்திரி இவர்தான். ஞாயிற்றுக்கிழமை இரவு பிரதமர் நஜீப் மிகாட்டியை சந்தித்த அவர் பாரிஸ் இஸ்ரேலிய தாக்குதல்களை உடனடியாக நிறுத்த முயன்றதாக கூறினார். லெபனானுக்கான ஐநா சிறப்பு ஒருங்கிணைப்பாளர் மற்றும் தெற்கில் உள்ள ஐநா அமைதி காக்கும் படை உறுப்பினர்களை பாரோட் சந்திக்க உள்ளார். லெபனானில் இரண்டாவது பிரெஞ்சு குடிமகன் கொல்லப்பட்டதை பிரான்ஸ் உறுதிப்படுத்திய சிறிது நேரத்திலேயே அவர் விஜயம் நடைபெற்றது. இஸ்ரேல் கொல்லும் மக்கள் அனைவரும் குழந்தைகளும் பெண்களும் என தரவுகள் தெரிவிக்கின்றன. கடந்த 24 மணி நேரத்தில் லெபனானில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் குறைந்தது 136 பேர் பலியாகியுள்ளதாக தெரிவித்துள்ளனர். தெற்கு நகரமான டைரில் 6 பேர் கொல்லப்பட்டனர். அவர்களில் பெரும்பாலானவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்று பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். தொடர்ச்சியான குண்டுவெடிப்புகளுக்கு மத்தியில் குடும்பங்கள் தங்கள் அன்புக்குரியவர்களை அடக்கம் செய்ய கல்லறைகளை தோண்டுகின்றனர் என அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கொல்லப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மற்றும் லெபனான் ராணுவ உறுப்பினர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் லெபனான் ராணுவ உறுப்பினர் ஒருவர் இஸ்ரேல் கொல்லும் மக்கள் அனைவரும் குழந்தைகள் மற்றும் பெண்கள், நம்மை இரண்டாவது காசாவாக மாற்றுகிறார்கள், கடவுள் எங்களுடன் இருக்கும் வரை நாங்கள் உங்களுக்கோ அல்லது உங்கள் ஆயுதங்களுக்கோ பயப்பட மாட்டோம் என இஸ்ரேல் ராணுவத்திற்கு தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.